Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்ட்டான டீ கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பிஸ்கட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டீ போடுற நேரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தால் டக்குன்னு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க சர்க்கரையை. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இது வறுக்காத ரவை தான், பொடிசான ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து வரணும். மாவு சர்க்கரை எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வரணும். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம் எண்ணெய்க்கு பதிலாக. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பளபளன்னு இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சர்க்கரை இருக்கிறதுனால அது டக்குன்னு இலகி வரும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்கான பதத்துக்கு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டியில் கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். தூவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அப்படியே வச்சுக்கலாம். அப்படியே வச்சுட்டு நல்லா அமுத்திட்டு நம்ம பூரி கட்டை வச்சு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். வெடிப்பெல்லாம் வரும், அதெல்லாம் இல்லாமல் நல்லா சரி பண்ணி விட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாகவும் உருட்டாதீங்க, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான பதத்துக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ 4 சைடு நல்லா இந்த மாதிரி கையை வச்சுட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஒரு கத்தி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் ஒரு 3 பீசஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கார்னர் மட்டும் கட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா மிதமாக சூடாகிருக்கு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு பொரிச்சிடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டு சைடை திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விடுங்க. அப்போ தான் ரெண்டு சைடும் ஈவனாக செவந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். பிளேட்டில் மாற்றிக்குங்க. அதே மாதிரி நம்ம மீதம் முழுதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டீ கடையில் கிடைக்கிற அதே மைதா பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தால் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.